வடக்கிலே பல அச்சுறுத்தல்களை தமிழ் மக்கள் மேல் திணித்து அவர்களை தொடர்ந்தும் துன்புறுத்தும் செயல்கள் இப்போ அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இதற்கான பின்புலத்தை நாங்கள் ஆராய்கின்றோம். காரணம், இந்த வடக்கிலே உள்ள இராணுவ பிரசன்னத்தை குறைப்பதாக கூறி சர்வதேசத்திற்கு இவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார்கள். நாங்கள் இராணுவத்தை விலக்கிக் கொள்வோம், அங்கே ஜனநாயகத்தை உருவாக்குவோம் என்று கூறினாலும் கூட அதற்கு எதிர்மாறான நடவடிக்கைகள் தற்பொழுது வடக்கிலே அஹ், இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக அண்மையிலே அஹ், பல்கலைக்கழக மாணவர்கள் இருவர் துப்பாக்கியில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுதும் அவர்கள் எதிர்பார்த்தது இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு கிளர்ச்சியை நோக்கி செ- செல்வார்களோ அல்லது ஒரு ஒரு கொந்தளித்து எழுவார்கள், அதனூடாக அவர்களை அ- அடக்கி ஒடுக்கலாம் என்ற ஒரு பயங்கரவாத அரச பயங்கரவாதத்தை பயன்படுத்தலாம், இராணுவத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு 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 முனைப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் அவர்கள் பட்ட கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள், இழப்புகள், துன்பங்களை நினைவு நினைவு கூர்ந்து அவர்கள் அமைதியாக தங்களுடைய கடமையை நேர்த்தியாக அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் மீண்டும் ஒரு இனவாத குழுவை ஒன்றை உருவாக்கி அதனூடாக தமிழ் மக்களுக்கு சொல்லொணா துயரத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். வாள்வெட்டு மற்றும் ஆ, அவர்களுடைய உடைமைகள் போன்ற விடயங்களிலே இவர்கள் மிக மோசமான ஒரு நிலையை உருவாக்கி அதனூடாக ஒரு ஆ, அசாதாரண சூழ்நிலை வடக்கிலே ஏற்படுவதற்கு முயல்கின்றார்கள். அதற்கும் அங்குள்ள குறிப்பாக இவை அனைத்தும் வடக்கிலே உள்ள இளைஞர்களை நோக்கிய ஒரு தாக்குதலாகவே இருக்கின்றது. எனவே இந்த இளைஞர்களை மீண்டும் ஒரு ஆ, பயங்கரவாதத்திற்கு பலவந்தமாக தள்ளும் ஒரு முயற்சியாகவே நாங்கள் காண்கிறோம். எனவே இதற்கு ஆ, தமிழ் சமூகமும் மிகவும் அமைதியாக அமைதி காத்து அவர்களுடைய அந்த ஜனநாயகத்தின் மூ- மூலமாக இதற்கு விடை கொள்ள- காண வேண்டும். தமிழ் மக்களும் இதற்கு ஆ, அமைதியாக இருந்து இதற்கு ஆ, விடை காண வேண்டும் என்ற நிலையில் இருப்பதனால் இவர்களுடைய இந்த ஆ, குழுக்களின் செயற்பாடு ஆ, அவர்கள் எத்தனிக்கின்ற அவர்கள் அவர்கள் எதிர்பார்க்கின்ற விதத்திலே இல்லாமல் வேறு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.